கரூர் பிரச்சனை 41 குடும்பங்களை அங்கே போய் சந்திக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காம பனையூர் சென்னைக்கு வர வச்சு பேசுறது ரொம்ப நல்ல முடிவு. இனிமையும் கட்சி இன்னும் 6 மாத காலங்கள் தான் இருக்குது. அதை கட்சி சுறுசுறுப்பாக இருக்கணும். கூட்டணி அதிமுகவோட இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஏன் அதிமுகவை பற்றின எதுவுமே பேசலை? அதிமுகவை பற்றின அவங்க செய்த 4.5 ஆண்டு காலம் என்ன ஜெயலலிதா டெட் பாடி வச்சுட்டு ஒப்பாரியாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. மக்களை கவனிக்கவே இல்லையே. 4.5 வருஷங்க மக்களை கவனிக்கவே இல்லை. ஏன் அதெல்லாம் வெளியவே வரல? நம்மளை மக்களுக்கு ஒன்றுமே அவங்க செய்யலை. திருவாரூரில் நெல்லு மூடெல்லாம் முளைச்சி கிடக்கு. எடப்பாடி போய் பார்த்தாராம், அரசியல் பண்ணுறாராம். அப்படிதான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நம்ம அரசியல் வித்தகர் பாண்டே சொல்கிறாரு. அப்படிதான் பண்ணணும் அரசியல். அப்படியா? அப்போ அதுக்கு முன்னாடி 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னே தெரியல. உதயநிதி போய் மறுநாளே போய் பார்க்குறாரு. ரொம்ப நல்ல முடிவு. இல்லை, விவசாயிகளின் பிரச்சனை இப்போ 4.5 வருஷமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கா? அதுக்கு முன்னாடியெல்லாம் ஏன் அவங்கள கவனிக்கவே இல்லை? அவங்களுக்கு அந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடியும் யாருமே கவனிக்கவே இல்லையே. விவசாயிகள் பிரச்சனை தீராத பிரச்சனையாக தான் இருக்குது. அந்த நேரம் போயிட்டு டெல்லியில் போயிட்டு கவிச்சியெல்லாம் தின்னுக்கிட்டு அவங்களும் போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. விவசாயிகளின் பிரச்சனை மழையை கூட வச்சு இங்கே அநீதி நடந்துக்கிட்டு இருக்குது, அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. கேட்டால் இப்படி தான் அரசியல் பண்ணணுமா? அதை ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் சென்னையில் வெள்ளம், அதுவும் பாருங்க, கருணாநிதி இருக்கும்போதும் தண்ணியில் நடந்தார், ஸ்டாலின் தண்ணியில் நடந்தார், உதயநிதி தண்ணியில் நடந்தார். அப்போ ஊடால இருந்த எடப்பாடி அதிமுக ஒரு தடவை ஜெயலலிதா அம்மா தண்ணியில் ஒரு ஸ்கூலில் விழ போனாங்களே, அதெல்லாம் அந்த வெள்ளத்தில் தானே விழ போனாங்க. ஒரு மந்திரி வேகமாக கை கொடுத்தாருல. இங்கே யாருமே மக்கள் வெள்ளத்தில் இருந்ததை இன்னும் மேலும் மேலும் பிளாட் போட்டு தான் விற்றுக்கிட்டு பண்ணே தவிர சென்னையை அந்த கூவத்தை அடப்பை எடுத்து விட்டு கடலில் கலக்கவும் விட மாட்டான், பள்ளத்துக்குள்ளே தண்ணியை விடவும் மாட்டான். அந்த ஜெயலலிதாம்மா வீட்டுக்கு வீடும் மழை நீர் வடிகால்னு ஒன்று வச்சாங்க. அட்லீஸ்ட் அது இருந்தாலாவது அதுவாக தண்ணி உள்ளே போயிருந்திருக்கும். ஏன் இப்படி வெள்ளைக்காடாக தெரியுதுன்னு தெரியல. ஆனால் tvk கூட அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னா அதிமுக வீடியோக்களும் மறுபடியும் tvk boys நீங்கள் வெளியிட ஆரம்பிக்கணும்.